அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 28-7-2024 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 12ஆம் நாள். நம்ம 9/8 அன்று பிரளயகாலேஸ்வரர் அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் பிரளயகாலேஸ்வரர் பயணம் நாகபஞ்சமி கருடபஞ்சமி அன்று செல்ல இருக்கிறோம். அன்னைக்கே திருவட்டதுறை தீர்த்தபுரீஸ்வரர் அந்த கோயிலுக்கு போக இருக்கிறோம். அதே போல் திருவட்டதுறையில் சுவாமிக்கு 2 பேர், அறத்துறைநாதன் அதே போல் தீர்த்தபுரீஸ்வரர் 2 பேர் கோயிலுக்கு போக இருக்கிறோம். கொளஞ்சியப்பர் முருகனை வழிபட இருக்கிறோம். நீங்கள் திரு Muthu Rathinam அவர்களுடைய தொடர்பு எண்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கங்க. 9ஆம் தேதி நம்ம அங்கே வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். மற்ற விவரங்களெல்லாம் உங்களுக்கு Muthu Rathinam கூறுவார். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியுடன் சேர்ந்து வந்திருக்கிறது கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைய பேர் ஓய்வில் இருப்பீங்க. அஷ்டமி திதி மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். ராகுவை சரி செய்ய நினைப்பவர்கள், கேதுவை சரி செய்ய நினைப்பவர்கள் ராகு கேது பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். திருப்பூர் சோலாபுரி அம்மன் மாதேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியாக ராகு பகவானுக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் போய் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை போய் வழிபடுங்க. யாரும் வழிபடாத புற்றில் தானாக முளைத்திருக்கும் இல்லையா புற்று, அந்த புற்றுக்கு பால் ஊற்றுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உண்டான நாள், அஷ்டமி வந்திருக்கிறது. ஆடி மாதம் மறக்க முடியாத ஆடி அஷ்டமி விட்டு விடாதீர்கள். ஆடி மாதம் அஷ்டமி திதி, ஏன்னா மாதத்தில் ரெண்டு திதி தான் வரும். அதனால் ஆடி மாதம் அஷ்டமி திதியை விட்டு விடாதீர்கள். சீர்காழி சட்டைநாதர் போய் வழிபடுறவங்க போய் வழிபட்டுட்டு வாங்க, மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே அஷ்டபைரவருக்கு அபிஷேகம் நடக்க இருக்கிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சிறப்பாக விலகி போய்விடும். அங்கே போயிட்டு நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. நிறைய பேர் போய் அங்கே மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம். நம்ம வீடியோவில் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. மண் எடுத்துகிட்டு போய் வைங்க, உங்கள் மண் பிரச்சனை தீருமன்னெலாம் நம்ம அந்த வீடியோவில் சொல்லலை. மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டாம். நீங்கள் போய் சட்டநாதரை வழிபட்டுட்டு வாங்க, போதுமானது. உங்களுடைய மனக்குறைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் சொன்னால். நீங்கள் பக்கம் பக்கமாக லெட்டர் எழுதி எடுத்துகிட்டு போய் அங்கே அவரை கொஞ்சம் தொந்தரவு பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். சட்டநாதரே கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, வர்றவங்களாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. அதனால் கொஞ்சம் சட்டநாதரை தொந்தரவு பண்ணாமல் போய் சாமி கும்பிட்டுவாங்க. நம்ம போகிறதே வரம் வாங்குறதுக்கு, அங்கே போய் அவரை நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது. அதனால் சீர்காழி சட்டைநாதர் போகிறவங்க அஷ்டமி அன்னைக்கு போயிட்டு வாங்க, மிக சிறப்பாக இருக்கும். அஷ்டமி அன்று துர்காதேவி வழிபாடு பண்ணுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். நீங்கள் மாலை நேரங்களில் கோயில்களில் கொண்டு போய் நீங்கள் சாப்பாடு, சுண்டல், ஸ்வீட்டு அந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க, மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பு இருந்தால் கூழ் ஊற்றுங்கள், மிக மிக வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம்.
என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 1:25 வரைக்கும் சப்தமி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி, ஆடி தேய்பிறை அஷ்டமி. இரவு 11:11க்கு மேலே நவமி திதி. மாலை 3:58 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம். அதிகாலை 3:11 வரைக்குமே திருதி naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை 1:25 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பிற்பகல் 12:18 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு இரவு 11:11 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். அஷ்டமி திதியும் பாலவகரணமும் ஒன்றாக இருக்கிறது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பாலவகரணம் ராகு, அஷ்டமி ராகு, தேய்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உண்டான நாள். தலைமை பண்பு ஆளுமை திறனுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாலோ, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கணும்னாலோ இந்த அஷ்டமியில் நீங்கள் இறைவனை வழிபடுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை, 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருந்ததுனோ, அஷ்டமி அன்னைக்கு 27 பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க, நவமி திதியோடு சேர்ந்த திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.